சொல்றது வந்து ஒரு 20,000 20,000 குறைச்சு கொடுக்கலாம்.
Hi hello welcome to our channel Mapla Machan. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா Tirunelveli Saravana store near by இருக்கிற Harsh Cars தான் வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா கார் சைடு வெரைட்டி எல்லாம் பாருங்க, ஏகப்பட்ட கார்ஸ் எல்லாமே இருக்கு. லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வெரைட்டி எல்லா கார்ஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. நீங்க கார்ஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா திருநெல்வேலியில சரவணா ஸ்டோர் நியர்பை இருக்கு ஹர்ஷ் கார்ஸ் வந்தீங்கன்னா போதும். லோ பட்ஜெட்டா இருக்கட்டும், ஃபைனான்ஸ்ல உங்களுக்கு 0% ஃபைனான்ஸ்ல கூட உங்களுக்கு ரெடி பண்ணி தராங்க. இங்க இருக்க கார்ஸோட டீடைல்ஸ் இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துருக்கோம், மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விடுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் இருக்க கார் பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட். இதோட இயர் பாத்தீங்கன்னா 2012 வருஷம். நம்ம ஓனர் எத்தனை பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டே ஓனர் தான். காரோட அவுட்லுக் எல்லாமே பாருங்க. இந்த வீடியோல ஃபுல்லா உங்களுக்கு காமிச்சிருவேன். பிளாக் கலர் கார் சூப்பராகவே இருக்கு. இதோட ஓனர் பாத்தீங்கன்னா ரெண்டு ஓனர். கிலோமீட்டர் ரன்னிங் பாத்தீங்கன்னா வெறும் 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அது போக இன்டீரியரும் பார்க்கலாம் நீங்க இந்த வீடியோல. ஸ்விஃப்ட் காரோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பாருங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 2012 மாடல், ரெண்டு ஓனர். பிரைஸ் என்ன சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட 3,80,000 சொல்லிருக்காங்க. அது ஃபைனல் பிரைஸ் இல்ல, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். நீங்க டேரக்டா வந்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி பண்ணி தருவாங்க. ஸ்விஃப்ட் கார் பார்த்தோம், அதுக்கு அடுத்து பக்கத்துல இருக்க காரை பார்க்கலாம். டாடா விஸ்டா 2012 மாடல். உங்களுக்கு இன்டீரியர் பாருங்க, இந்த காரோட இன்டீரியர் சூப்பராகவே இருக்கு. 2012 மாடல். இது ஓனர் பாத்தீங்கன்னா வெறும் 3 ஓனர் தான். இன்ஜின் பாத்தீங்கன்னா குவாட்ராஜெட் இன்ஜின். இதோட இயர் பாத்தீங்கன்னா 2012, 3 ஓனர் சொன்ன. கிலோமீட்டர் ரன்னிங் பாத்தீங்கன்னா 1,40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அவுட்லுக் ஃபுல்லா பாருங்க. அப்போ டயர் பாயிண்ட் இந்த வீடியோல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வண்டியோட அவுட்லுக், டயர் பாயிண்ட், இன்டீரியர் எல்லாமே இந்த வீடியோல ஃபுல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட ரேட் பாத்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கோட் பண்ணிருக்காங்க. அது போய் ஃபைனல் பிரைஸ் கிடையாது. நீங்க டேரக்டா வந்தீங்கன்னா நெகோசியபிள் பண்ணி தர வாய்ப்பு இருக்கு நிறையவே. இது நீங்க வர வேண்டிய இடம் திருநெல்வேலியில இருக்க சரவணா ஸ்டோர் பக்கத்துல இருக்க ஹர்ஷ் கார்ஸ் தான் நீங்க வர வேண்டிய இடம். இதோட கான் நம்பர் டீடைல் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்பேன், கண்டிப்பா செக் பண்ணிக்கோங்க. அடுத்து இருக்க கார் பார்க்கலாம். இது டாட்டால விஸ்டா மாடல் தான். இயர் பாத்தீங்கன்னா 2013. ஓனர் பாத்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வந்திருக்காங்க. காரோட அவுட்லுக் நீங்க இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். கார் அவுட்லுக் நல்லாவே இருக்கு. எந்த ஒரு டென்ட் டேமேஜ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அப்போ இன்டீரியரும் நீங்க பாத்தீங்கன்னாலே சூப்பராகவே இருக்கும் இந்த கார்ல. இது வந்து 2012 மாடல் சொன்னா ரெண்டு ஓனர் சொன்னா. இதோட கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 2,30,000 சொல்லியிருக்கோம். அது ஃபைனல் பிரைஸ் இல்ல, இது நெகோசியபிள் பிரைஸ் தான். எல்லா வண்டியுமே நம்ம சொல்ற பிரைஸ் எதுவுமே ஃபைனல் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். நீங்க டேரக்டா வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கம்மி பண்ணி தரோம், நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா டாட்டால விஸ்டா மாடல் தான். ஆனா ரெட் கலர் காருங்க, பார்க்க பாருங்க, அவுட்லுக் எல்லாமே சூப்பரா இருக்கு. இதோட இயர் பாத்தீங்கன்னா 2011. அதுபோக இதோட கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா வெறும் 1,10,000 கிலோமீட்டர் கிட்ட தான் ஓடி இருக்கு. காரோட அவுட்லுக் எல்லாமே இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். ஃபுல்லா அப்படி சுத்தி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். காரோட டயர் பாயிண்ட்ல இருந்து எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா 1,90,000 கோட் பண்ணிருந்தோம். அதுவும் பிக்சட் பிரைஸ் இல்ல. எல்லா காருக்கும் நான் சொல்லும் போது எதுவுமே பிக்சட் பிரைஸ் இல்ல, ஃபைனல் பிரைஸ் இல்ல, நெகோசியபிள் பிரைஸ் தான் எல்லா காருக்கும். அது போக எஃப்சி இருக்கு, ஃபைனான்ஸ் உங்களுக்கு நீங்க கார் எடுக்கணும் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்ஸ் அவைலபிளா கேட்டீங்கன்னா எல்லா காருக்குமே உங்களுக்கு ஃபைனான்ஸ் அவைலபிளா பண்ணி தரலாம். நீங்க திருநெல்வேலியில இருக்க ஹர்ஷ் கார்ஸ்க்கு வந்தாலே போதும், உங்களுக்கு எல்லா காருமே பக்காவா பட்ஜெட்ல பண்ணி கொடுத்துலாம். அடுத்து பின்னாடி நிறைய கார்ஸ் இருக்கு, அதையும் போய் பார்க்கலாம். இவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா நிறைய கார்ஸ் பார்த்திருப்பீங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஹர்ஷ் கார்ஸோட ஓனர் பக்கத்துல வந்துட்டாங்க. கொஞ்சம் பிஸியாவே இருந்தாங்க, பிடிக்க முடியல அந்த அளவுக்கு இருந்தாங்க, வந்துட்டாங்க. இப்போ உங்களோட ஷாப் நேம் எங்க லொகேஷன் எல்லாம் கரெக்டா சொல்லாமா?
நம்ம வந்து திருநெல்வேலி சவுத் பைபாஸ் இருக்குல்ல, புது பஸ் ஸ்டாண்டு போற வழியில வந்து நம்ம சரவணா ஸ்டோர் இருக்கும் முன்னாடி.
ஆமா, ஓகே.
அதுக்கு முன்னாடி பெரிய இது வந்து கே ஹோட்டல் இருக்கும். அந்த ஆமா, ஆப்போசிட் பாத்தீங்கன்னா ஹர்ஷ் கார்ஸ்.
கேஏ ஹோட்டல், கே ஹோட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு.
உங்களுக்கு ரோட்டு மேலே காரா நிக்கும். இங்க ஹர்ஷ் கார்ஸ்ன்னு திருநெல்வேலி அந்த சரவணா ஸ்டோர் கிட்ட நின்னு கேட்டாலும் யார் கேட்டாலும் சொல்லிடுவாங்க.
கண்டிப்பா,
அதனால நீங்க வந்து எங்கேயும் தேட வேண்டாம், ரோட்டு மேலே தான் இருக்கு.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸா அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, இப்போ நிறைய லோ பட்ஜெட் கார்ஸ் வந்து எல்லாம் வச்சிருக்கேன்னு சொன்னீங்கல்ல, எல்லாமே இருக்கு வச்சிருக்கேன்னு சொல்றேன்.
ஆமா,
நானே பார்த்தா நிறைய லோ பட்ஜெட்ல இருக்கு. இப்போ பின்னாடி நிறைய கார் இருக்குல்ல, இது அப்படி சொல்லலாமா டீட்டெயில்?
கண்டிப்பா கண்டிப்பா.
இது என்ன கார், என்ன மாடல்?
இது வந்து உங்களுக்கு வந்து 2018 மாடல் டீசல் வேரியன்ட் Swift Dzire.
டீசலா? Okay
இப்போ வந்து உங்களுக்கு புதுசு வந்து பெட்ரோல் தான் போடுறாங்க தவிர டீசல் போடல. அதனால உங்களுக்கு இது வந்து 18 மாடல். இது பாத்தீங்கன்னா சென்னை நம்பர், ஒரே ஓனர் தான். கிலோமீட்டர் வந்து 1,04,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஓகே சூப்பர். இதோட ரேட்டு 7,50,000.
ஆமா, இது விலை பாத்தீங்கன்னா 7,50,000 ரூபாய் கேட்காங்க. ஆமா, ஏன்னா உங்களுக்கு டீசல் வேரியன்ட் உங்களுக்கு அந்த விலை வந்துரும்.
ஓகே ஓகே,
இது உங்களுக்கு லோன் பாத்தீங்கன்னா ஒரு லோனே ஒரு 6 லட்ச ரூபா கிடைக்கும்.
6 லட்ச ரூபா உங்களுக்கு.
6 லட்ச ரூபா கண்டிப்பா கிடைக்கும்.
சார், இப்போ வீடியோ பாக்குறாங்கன்னா வெளியூர்ல இருந்து மக்கள் பாக்குறாங்க, அவங்க லோன் பண்ணி கேட்டாங்க பண்ணி கொடுக்கணும்.
ஆமா, கண்டிப்பா பண்ணி கொடுப்போம். அவங்க ஐடி ப்ரூஃப் எல்லாமே கொடுத்தாலும் நம்ம கண்டிப்பா எவ்வளவு பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாம்.
வெளியூர்ல இருந்து வந்தாலும் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே, அடுத்து ஒரு கார் இருக்கு, இது என்ன மாடல் தெரியுமா?
ஆமா, இது வந்து பாத்துட்டீங்கன்னா ஹோண்டா இயானு. இது வந்து மாடல். ஆமா, இயானு ஒரு சின்ன ஒரு 4 பேர் போற ஃபேமிலிக்கு இது சரியா வரும். ஒரு சின்ன காரு ஒரு தெருவுக்குள்ள போனா ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஓகே ஓகே,
ஓட்டி படிக்கிறவங்க கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப ஈஸியா இருக்கும்.
டிராபிக்ல போறது கூட ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா, யாராலும் ஓட்டிக்கினாலும் பழகிக்கலாம்.
கண்டிப்பா.
ஆமா, மாடல் பாத்தீங்கன்னா 2014, ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஓனர் தான்.
இதோட மாடல் டீட்டெயில் சொல்லலாமா? அது
கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா 80,000 ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் தான். இது பெட்ரோல் வேரியன்ட், உங்களுக்கு வேலையே வராது, நல்ல வண்டி.
கம்மி தான். ஓகே, இதோட ரேட் என்ன ரேட்?
இது ரேட் வந்து 2,60,000 ரூபாய் கேட்கும்.
2.60.
ஆமா, ஃபைனான்ஸ் ஒரு 2 லட்ச ரூபா பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே, இப்போ இதுக்கு ஃபைனான்ஸ் கேட்கணும்னா எவ்வளவு பண்ணி கொடுக்கணும்? 2 லட்சம் ஒரு 60,000 கொண்டு வந்தா போதும், வண்டி எடுத்து போகலாம், குறைச்சிக்கலாம்.
ஒரு 60,000 ரூபாய் நம்ம அதையும் நம்ம குறைச்சிக்கிடுவோம். நம்ம வந்து இந்த நம்ம சொல்ற ரேட்டு தான் கிடையாது, பிக்ஸ் கிடையாது.
ஓகே,
நீங்க வந்து கஸ்டமர் ஓட்டி பார்த்துட்டு ஓகே சர்டிஃபை ஆனா கஸ்டமர் கூட வர வச்சு நம்ம நேரடியாக உட்காந்து வச்சு பேசலாம், கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
அதுக்கு அடுத்து கூட கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஓகே, சொல்ற ரேட் எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா, நம்ம சொல்ற வண்டி தான் இல்ல இல்ல, இது போக வேற வண்டி கிடக்கு, கஸ்டமர்ட்டும் இருக்கு, நம்ம என்ன வண்டியாலும் போய் காட்டிக்கலாம்.
ரேட் பண்ணி கொடுக்கலாம் மக்களுக்கு.
ஆமா, கண்டிப்பா கொடுக்கலாம்.
ஓகே, வந்த மக்கள் வந்து கஷ்டப்பட விட மாட்டீங்க, ரேட் பண்ணி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பா வந்தா காரோட போலாம்.
அந்த
கார் எடுக்கணும்னு எண்ணத்தோட வந்துட்டாங்கன்னா காரோட வீட்டுக்கு போயிடலாம்.
சூப்பர், வேற லெவல் சொல்றாங்க. அடுத்து ஒரு கார் நேனோ ஒண்ணு இருக்கு, அதையும் பார்த்துடலாம்.
அது வந்து low budget car.
Low budget, budget ரேஞ்சில் நிறைய பேர் கேட்பாங்க, அவங்களுக்கு Low budget.
ஆமா, பட்ஜெட் நம்மளோட லோ பட்ஜெட் தான் மேக்சிமம் உண்டு. நீங்க திருநெல்வேலி அரசு காசுன்னு சொன்னாலே லோ பட்ஜெட் தான் சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு 2010.
10 மாடலா? ஓகே, ஒர்க்கிங் தான்.
ஆமா, ஏசி பவர் விண்டோ எல்லாமே வந்துரும். ஆமா, எல்லாமே ஏசி பவர் விண்டோ ரெண்டுமே ஒர்க்கிங் தான்.
சூப்பர்.
இது வந்து TN 67 Virudhunagar number.
அந்த மாவட்டம்
ஆமா, இது வந்து கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 28 மைலேஜ் கிடைக்கும். பெட்ரோல் கண்டிப்பா 28 கிடைக்கும்.
கண்டிப்பா நேனோனாவே ஒரு சாலிடா மைலேஜ் கொடுக்க மாடலு நேனோங்கிறது.
ஆமா, நீங்க 28 கிடைக்கலன்னா கொண்டு வந்து என்ன விட்டுறலாம். மத்தபடி இதோட கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா 50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
எந்த அளவுக்கு கேரண்டி கொடுப்பீங்க? ஓ ஓகே,
இது வந்து ரெண்டே ஓனர் தான், இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்.
2.
இதோட விலை வந்து நம்ம 55,000 ரூபாய் கோட் பண்ணிருக்கோம்.
ஓ, 55,000 கொடுத்துருக்கீங்க, அவ்வளவுதான் பிரைஸ்.
50. ஆமா, அதுல ஒரு 5,000 ரூபாய் குறைச்சு கொடுக்கலாம்.
இது ஃபைனலும் கிடையாது.
ஃபைனலும் கிடையாது, அதுவும் ஃபைனல் கிடையாது, நம்ம அது பேசி கொடுப்போம். ஆமா, நமக்கு வந்து கஸ்டமர் வந்து நேரடியா வந்து போன்ல பேசாம நீங்க வந்து டீட்டெயிலா வந்து வண்டியை பார்த்து பிடிச்சிருந்து ஒரு ட்ரையல் பார்த்துட்டு வண்டியில இந்த குறைகள் இருக்கு நீங்க சொல்லுங்க, நம்ம அதை பார்த்து கொடுப்போம்.
லோ பட்ஜெட் காரு, அதுவும் ஃபைனல் பிரைஸ் கொஞ்சம் கம்மி பண்ணி தரேன்னு சொல்லிடுறீங்க. ஓகே, டேரக்டா வந்துட்டா கண்டிப்பா
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேர் போன்லயே கேட்டுட்டு சார் அது எவ்வளவு கிடைக்கும் எவ்வளவு கிடைக்கும், நம்ம இந்த விலையை சொன்னாலும் அவங்களுக்கு வண்டி பிடிக்கணும்ல.
கண்டிப்பா. ஆமா, அது ஒரு இது உண்மை.
வண்டியை பார்த்தாதான் நம்ம வண்டியில பத்தி சொல்லலாம். வண்டி போன்லயே பேசலாம்.
வண்டி பார்க்காம போன் போன்லயே பேசி ஒண்ணும் பண்ண முடியாது.
நம்ம வந்து என்ன தகவல் கொடுக்கணும், இந்த வண்டி இந்த இடத்துல இருக்கு, நீங்க கண்டிப்பா வாங்க.
கண்டிப்பா
பெரிய என்ன கார் எடுக்க ஒவ்வொருத்தரும் எங்கெங்கேயோ போறாங்க. நாங்களே சென்னை போறோம், பெங்களூர் போறோம், எல்லா பக்கம் போறோம்.
கார் எடுக்காம. ஓகே, ஒரு பிசினஸ் பண்ணும்போது எடுத்து போவீங்க.
அது ஒரு ஆமா, நீங்க காரு கண்டிப்பா வேணும்னா நீங்க வாங்க, ஓட்டி பாருங்க. நம்ம வண்டி கண்டிஷன் எல்லாமே சொல்லிடுவோம் உங்களுக்கு.
ஓகே ஓகே, அதுல எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஆமா, எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஆனா வெளியூர் எந்த மாவட்டத்துல வந்தாலும் ஃபைனான்ஸும்
கண்டிப்பா பண்ணி தரோம், ஒன்னும் பிரச்சனை இல்ல, கண்டிப்பா பண்ணி தரோம். அவங்களுக்கு சிவில் பிரச்சனை எதுவுமே இல்லாம லோன்ல வந்து போடுற எல்லாமே கரெக்டா இருந்தா கண்டிப்பா பண்ணி கொடுப்போம்.
பண்ணி கொடுங்க.
ஆமா.
ஓகே பை. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது மஹிந்திரால குவாண்டம் மாடல். இதோட இயர் பாத்தீங்கன்னா 2013. ஓனர் பாத்தீங்கன்னா 3 ஓனர் காரு. இதோட பிரைஸ் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா 3,40,000 கோட் பண்ணிருக்காங்க. அது ஃபைனல் பிரைஸ்ல நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியோட அவுட்லுக் எல்லாமே நீங்க பாருங்க, ஃபுல்லாமே சூப்பரா இருக்கு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்டீரியர் நீங்க பார்க்கலாம். மஹிந்திரால குவாண்டம் மாடல் சூப்பராகவே இருக்கு. இன்டீரியர் இருக்கட்டும், அவுட்லுக்கா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருக்கு. 7 சீட்டர் வெஹிக்கிள் ஃபுல்லா நீங்க பாருங்க. நல்ல பெரிய பெரிய சைஸ்ல ஃபுல்லாமே உங்களுக்கு சூப்பராகவே இருக்கு. கிட்டத்தட்ட ரேட் பாத்தீங்கன்னா 3,40,000 சொல்றோம். அது ஃபைனல் பிரைஸ் இல்ல. அடுத்தது நிறைய கார்ஸ் இருக்கு, அது நம்ம போட்டலாம். டொயோட்டால குவாலிஸ் மாடல். இதோட இயர் பாத்தீங்கன்னா 2002. ஓனர் காருக்கு பாத்தீங்கன்னா வெறும் 2 ஓனர் தான். காரோட அவுட்லுக் ஃபுல்லா ஃபர்ஸ்ட் பாருங்க. அவுட்லுக்கே உங்களுக்கு சூப்பரா தான் இருக்கு. குவாலிஸ் 2002 மாடல், அதுவும் அவுட்லுக் உங்களுக்கு சூப்பரா பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து இன்டீரியரும் உங்களுக்கு ஃபுல்லா பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கு. ஏசி எல்லாமே உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷன் தான். காரணம் நீங்க அப்படி உள்ளுக்கு வந்தா இந்த சைடுல பாக்கலாம். டொயோட்டா குவாலிஸ் வந்து ஒரு பெரிய கார்னு சொல்லலாம். சும்மா ஒரு 9 சீட்டர் காரு, நிறைய பேர் உட்கார்ந்து போகக்கூடியது சூப்பரா இருக்கும். இதோட இயர் பாத்தீங்கன்னா 2002. பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,90,000 தான் இது கோட் பண்ணிருக்கோம். அது உங்களுக்கு பிக்சர் பிரைஸ் இல்ல. திருநெல்வேலியில இருக்க சரவணா ஸ்டோர் நியர்பைல ஹர்ஷ் கார்ஸ் நீங்க வந்தீங்கன்னா போதும். ரேட் எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட்ல பண்ணி தருவாங்க. அது மாதிரி பிக்சட் ரேட் இல்ல, ரேட் உங்களுக்கு நெகோசியேட் பண்ணி தரலாம். மஹிந்திரால பொலிரோ மாடல். இதோட வண்டியோட அவுட்லுக் எல்லாம் பாருங்க. இதோட இயர் பாத்தீங்கன்னா 2007 இயர். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்டாக இருக்கு. வண்டி இந்த அளவுக்கு தெளிவா உள்ள வண்டியை உங்களுக்கு பிரைஸ் ஓரளவு கம்மியா சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட 2007 மாடல். ஓனர் பாத்தீங்கன்னா 5 ஓனர். ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 2,50,000 கோட் பண்ணிருக்கோம். இதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாது, உங்களுக்கு ஃபைனல் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ். இங்க திருநெல்வேலியில இருக்க ஹர்ஷ் கார்ஸ்க்கு வந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு பிரைஸ் எல்லாமே ஃபைனல் பிரைஸ் உங்களுக்கு பட்ஜெட்ல பண்ணி தந்துருவாங்க. நீங்க வந்து உட்கார்ந்து பேசுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிரைஸும் பிக்சட் இல்ல, நெகோசியபிள் உங்களுக்கு பண்ணி தருவாங்க. சூப்பர் கார்ஸ் நிறையவே உங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. அடுத்தது லோ பட்ஜெட்ல கேட்டாலும் எல்லாமே உங்க அவைலபிள் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். ஃபைனான்ஸ் பண்ணி கேட்டாலும் எல்லா வண்டிக்கும் உங்களுக்கு ஃபைனான்ஸ் அவைலபிளா இருக்கு. கவலைப்பட வேண்டாம். நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் சரி, ஃபைனான்ஸா இருக்கட்டும் எதுவுமே உங்களுக்கு பண்ணி தருவாங்க. ஓகே, அடுத்து நிறைய மாடல் இருக்கு, அது இந்த வீடியோ பார்க்கலாம். டஸ்டர்ல ரெடிகோ மாடல். இதோட இயர் பாத்தீங்கன்னா 2019. ஓனர் பாத்தீங்கன்னா வெறும் 2 ஓனர் கார் தாங்க. இதோட மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 லட்சம் மேலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஹர்ஷ் கார்ஸ்ல பாத்தீங்கன்னா வெறும் 2,75,000 தான் சொல்லிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு பிக்சட் பிரைஸ் இல்லைங்க, நெகோசியபிள் பண்ணி தரலாம். இதுக்கு ஃபைனான்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.25 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு ஃபைனான்ஸ் அவைலபிளா இருக்கு. ரெடியும் பண்ணி தரலாம். டாட்டால சஃபாரி கார். இதோட இயர் பாத்தீங்கன்னா 2007 மாடலுங்க. கிட்டத்தட்ட ஓனர் பாத்தீங்கன்னா 3 ஓனர். ஒரு 7 சீட் இருக்காரு. பார்க்க லக்ஸரியா இருக்கு, பார்க்க மட்டும் இல்ல உட்காந்து ஓட்டவும் லக்ஸரியா இருக்கு. எல்லா அவுட்டர்ல ஓட்டு பண்ணீங்கன்னா போதும், வேற லெவல்ல இருக்கும் டாடா சஃபாரி. இதோட இயர் பாத்தீங்கன்னா 2007 சொன்னா 2 3 ஓனர் சொல்லியிருக்கேன். பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,80,000 இது கோட் பண்ணிருக்காங்க. அது ஃபைனல் பிரைஸ் இல்லைங்க. நீங்க டேரக்டா ஹர்ஷ் கார்ஸ்க்கு வாங்க. திருநெல்வேலியில சரவணா ஸ்டோர் பக்கத்துலயே இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிரைஸ் எல்லாம் ஃபைனல் பண்ணி தருவாங்க. இது டாடா சஃபாரி மட்டும் இல்லைங்க, நிறைய கார் பட்ஜெட் பிரைஸ்லயே வச்சிருக்காங்க. நம்ம ஹை பட்ஜெட்ல உள்ள கார்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட அவைலபிளா இருக்கு. ஒவ்வொரு கார் நம்ம இந்த வீடியோ பார்த்திருக்கோம். அடுத்த ஒரு கார் பார்க்கலாம் வாங்க. பார்க்கக்கூடிய பாத்தீங்கன்னா மஹிந்திரால குவாண்டம் மாடல். இதோட இயர் பாத்தீங்கன்னா 2013.
ஓனர் வெறும் ரெண்டே ஓனர் தாங்க. இதோட அவுட்லுக் எல்லாமே இந்த வீடியோல பாருங்க. ஒரு பெரிய கார் லக்ஸுரி லுக் கொடுக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 3 லட்சம் தான் இவங்க கோட் பண்ணிருக்காங்க. அது உங்களுக்கு ஃபைனான்ஸ் கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா உங்களுக்கு அவைலபிளா கிடைக்கும். வெறும் 1 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், இந்த காரை தூக்கிட்டு போயிடலாம். 2 லட்ச ரூபா உங்களுக்கு ஃபைனான்ஸ் போட்டு தருவாங்க. இது நீங்க எடுக்க எங்க வரணும் பாத்தீங்கன்னா உங்க திருநெல்வேலியில இருக்கக்கூடிய ஹர்ஷ் கார்ஸ் தான் வரணும். இந்த மாதிரி கார்ஸ் எல்லாமே பட்ஜெட்ல எல்லாமே சூப்பரா வச்சிருக்காங்க. நீங்க நிறைய கார் சொன்னீங்க, எல்லா காரும் ஒவ்வொரு பிரைஸும் பார்த்தோம்.
ஆமா ஆமா
நிறைய கார் இருக்கு, குவாலிஸ் இருக்கு, 7 சீட்டர் இருக்கு, நிறைய கார் பார்த்தோம்.
ஆமா,
இப்போ அதெல்லாம் சொல்ற பிரைஸ்ல இருந்து எவ்வளவு தூரம் இப்போ மக்கள் வெளியூர்ல இருந்து வரலாம், திடீர்னு சென்னையில இருந்து கூட கிளம்பி வரலாம். வீடியோ பார்த்து அவங்க கேட்டாங்க ஓரளவுக்கு கம்மியா பட்ஜெட் பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா ஆமா, பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்,
நம்ம சொல்றது வந்து ஒரு 20,000 20,000 குறைச்சு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ஓகே
ஒரு 3 லட்ச ரூபா சொல்ற வண்டி ஒரு 20,000 20,000 குறைக்கலாம்.
ஓகே,
ஒரு 50,000 சொல்ற வண்டி ஒரு 5,000 குறைக்கலாம். அவ்வளவுதான், ரொம்ப குறைக்க முடியாது.
அந்த பாருங்க பாருங்க, இந்த அளவுக்கு ஓப்பனா இந்த வீடியோ சொல்ற சில பேர் வாங்க குறைக்கன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா. ஆமா, மேக்சிமம் நீங்க திருநெல்வேலி நம்பி வாங்க.
பாய் எவ்வளவு இவ்வளவு குறைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க,
லோ பட்ஜெட் உங்களுக்கு என்ன வண்டி வேணும்னு சொல்லுங்க, நான் கண்டிப்பா எடுத்து தரேன். நீங்க வண்டி இல்லாம போக முடியாது.
பண்ணி கொடுத்துடலாம். சூப்பர் சூப்பர்,
வண்டி எடுக்கணும் முடியாது, வண்டி உங்களுக்கு கண்டிப்பா உண்டு.
ஏதாச்சும் ஒரு வண்டி ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
வண்டி கண்டிப்பா நான் அலைஞ்சு எடுத்து கொடுத்துருவேன். எனக்கு கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்க, உடனே உங்க பின்னாடியே 1 hour அலைஞ்சு கண்டிப்பா வண்டி எடுத்து கொடுத்துருவேன்.
சூப்பர் சூப்பர். எங்க இருந்து வந்தா கண்டிப்பா.
நம்ம கூட ஆல்ரெடி 2 ஸ்டாஃப் இருக்காங்க, நான் கூட அவங்களை கூட அனுப்பி விட்டுருவேன்.
ஓகே ஓகே,
உங்களுக்கு என்ன வண்டி பிடிச்சிருக்கோ 4-5 இடத்துல காட்டுவாங்க.
காட்டுவாங்க. ஓகே,
உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ கம்பல்சரி நீங்க எடுத்தாகணும்லாம் கட்டாயம் கிடையாது. பிடிச்சிருந்தா எடுக்க போறீங்க, அவ்வளவுதான்.
இல்ல அவங்க அவங்களோட கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லைன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பழகணும், இன்னும் இன்னொரு நாள் வந்து எடுக்க போறீங்க, அவ்வளவுதான். ஆமா.
ஓகே பாய், சூப்பரா எல்லா டீட்டெயில்ஸ் சொன்னீங்க, ரொம்ப நன்றி பாய்.
சரி சரி, ரொம்ப thanks.
மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நீங்களும் வந்து யூடியூப்ல போட்டது எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பா கண்டிப்பா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா.
மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கொடுத்துருக்கோம் நம்மளும்.
சரி,
ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்மளுக்கு.
கண்டிப்பா இவர் வீடியோ பார்த்து எல்லாரும் லைக் பண்ணுங்க. சரி, அவர் நல்ல, அவர் வந்து ஒரு எல்லாமே ஒரு பிசினஸ் டெவலப் பண்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ கண்டிப்பா அவர் பண்றாரு.
கண்டிப்பா
அவருக்கு வந்து மக்கள் எல்லாரும் ஒத்துழைங்க. Okay, thank you.
கண்டிப்பா. சரி, Okay bye.
Okay.